அனைவருக்கும் வணக்கம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 நாள் பயிற்சி, பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வர, plus blouse marking, tracing method எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். இதில் வந்து ஆரி ஒர்க்கே தெரியாதவங்க கூட ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் அந்த வீடியோஸ் லைவ் கிளாஸும் இருக்கும், உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸும் அனுப்பிடுவோம். நீங்கள் அந்த ரெக்கார்டட் வீடியோஸை நீங்கள் எப்போனாலும் நீங்கள் அந்த வீடியோஸை யூஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வர ஃபுல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அதாவது இந்த கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ரீ கிளாஸ் மாதிரி தான். இதில் வந்து நீங்களே உங்கள் ப்ளவுஸை வந்து ஓனாக நீங்களே டிசைன் பண்ணிக்கணும். அந்த ஒரு தாட்டில் தான் அந்த கிளாஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு பெனிஃபிட்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு வந்து ஆரிக்கிட் மெட்டீரியல் நான் சொல்லிடுறேன். அதோட நேமு என்னென்ன நேம் எல்லாமே சொல்லிடுறேன். ஆரிக்கிட் மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்களே தனியாக ஷாப்பில் வாங்கிக்கலாம். இப்போ இதில் என்னென்ன மெட்டீரியல் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட்டு, இது சில்க் த்ரெட்டு. சில்க் த்ரெட்டில் வந்து ரெண்டு இது கொடுப்போம் உங்களுக்கு. பென்சில் வரும், அதுக்கப்புறம் நீடில். நீடில் பார்த்தோம் அப்படின்னா துளி பிராண்டில் ரெண்டே ரெண்டு நீடில் மட்டும் தான் கொடுப்பேன். ஒன்று 13, இன்னொன்று 23. 13 பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா 13க்கும் 23க்கும் இது வந்து பூக்கு வந்து நல்லா திக்காக இருக்கும். 23 நீடில் பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். இது பேனா முடி வந்து நம்ம கேப் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இது ரெண்டு நீடிலே போதும், நிறைய நீடிலே வேண்டாம். இது ரெண்டு மட்டும் நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நைலான் த்ரெட் வரும், ஒரு பட்டை நாடா, ஃபேப்ரிக் க்ளூ ஒன்று வரும். அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி த்ரெட்டு ரெண்டு வரும், ஒரு கட்டர் வரும், அப்புறம் ஒரு பைப்பிங் த்ரெட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பின்னு கொடுத்துருவோம், ஹெட் பின் கொடுத்துருவோம். அதே மாதிரி ட்ரேசிங் பேப்பர் வரும், ரெண்டு கார்பன் சீட் வரும், ஒயிட் ஒன்று ப்ரௌன் ஒன்று கொடுப்போம், ஒரு கிளாத் ஒன்று வரும். உங்களுக்கு நல்லா இந்த ஜாஸ்மின் கிளாத் எசில் காட்டனே கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இதில் பார்த்தோம் அப்படின்னா ஜர்தோசி, இதில் வந்து சாரி ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு, இது வந்து 4 mm பீடு, இது 3 mm பீடு. உங்களுக்கு ரெண்டு சைஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கட் பீடு வரும், அதுக்கப்புறம் ஜர்தோசி வரும். ஸ்டோனில் பார்த்தோம் அப்படின்னா திலகம் ஸ்டோன் பெரிய சைஸு, அதே மாதிரி குட்டி திலகம்ல ஒரு ஒரு ஸ்டோன் பேக்கெட் வரும். அதே மாதிரி ரவுண்டு பேக்கெட்டில் ஒன்று வரும். அதே மாதிரி ஸ்டார் சக்கரி, பிளைன் சக்கரி வரும். அதுக்கப்புறம் ஒரு சீக்வன்ஸ் பேக்கெட் ஒன்று கொடுத்துருவோம். இதிலே ரவுண்டு பெருசு ஸ்டோன் ஒன்று கொடுத்துருவோம். ரைஸ் பீடு, கோதுமை பீடுன்னு சொல்லலாம், அது ஒரு பேக்கெட் வரும். அதுக்கப்புறம் ஸ்டோன் செயின் அது ஒன்று வந்துடும். மிரர் வந்துடும், மிரர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி காயின், இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 750 தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வேணும்னா எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு இது வந்துடும், 18 இன்ச்சு ஃப்ரேம் ஒன்று வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டாண்டு வந்துடும். 4 லக்கு இதை கலட்டி மாட்டிக்கலாம். இந்த ஸ்டாண்ட் ஒன்று உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு கிளாஸில் எப்படி நம்ம நீடில் எப்படி த்ரெட்டு சுற்றுறது, அதுக்கப்புறம் ஃப்ரேமில் எப்படி நாடா சுற்றுறது எல்லாமே சொல்லி கொடுத்துறேன். நாளையிலேருந்து உங்களுக்கு செயின் ஸ்டிச் எப்படி பேசிக்காக சொல்கிறது உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துறேன். ஃபஸ்ட்டு ரிங் எடுத்துக்கோங்க. இந்த ரிங்கில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல கலட்டி ஒரு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும், ஒரு இதில் ரிங்கு டைப் மாதிரி இருக்கும். இதில் ரெண்டும் தனியாக கலட்டிக்கலாம். இப்போ இந்த நடுவில் இந்த ரிங்கு மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம நாடா சுற்ற போகிறோம். இது எதுக்கு நாடா சுற்றுறோம் அப்படின்னா கிளாத் வந்து மாட்டும் போது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம கிளாத்து பட்டை நாடா சுற்றுறோம். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டை நாடா ஒன்று கொடுத்துருவோம். ஃபேப்ரிக் க்ளூ இருக்கு இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உள்ளே இருக்க ரிங்கை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு 4 பக்கமும் கம்மு போட்டுக்கோங்க, லைட்டாக கம்மு போட்டுக்கோங்க. இங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணணும். கிராஸாக இந்த மாதிரி ஒட்டணும். இந்த மாதிரி கிராஸாக ஒட்டணும், மேலே மேலே ஒட்டிடக்கூடாது. அப்போ நம்ம அடுத்த ரிங்கை மாட்டும் போது கொஞ்சம் கனமாயிரும், கிளாத்து மாட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் கேப் விட்டு லைட்டாக கம்மு போட்டால் போதும். இந்த மாதிரி கிராஸாக அந்த மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டே வந்து ரிங்கை ஃபுல்லாக சுற்றி வச்சிடணும். உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். இந்த மாதிரி அப்படியே சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாமே இந்த ரிங்கில் ஃபுல்லாக அப்படியே சுற்றி வச்சிடலாம். ஆல்ரெடி நான் சுற்றி வச்சுருக்கேன் இந்த ரிங்கில். லாஸ்ட்டாக வரும்போது இந்த இடத்துல நிறைய கம்மு போட்டு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நாடா பட்டை நாடா போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ எப்படி கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னொன்று நீடில் எப்படி த்ரெட்டு சுற்றுற அது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீடில் எடுத்துக்கோங்க. நீடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி துளி பிராண்ட் இருக்கும், இதில் நம்பர் இருக்கும். இதில் வந்து நம்ம த்ரெட்டு சுற்றிக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம பிடிக்கிறதுக்கு நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கம் நல்லா போட்டுக்கோங்க. 13 நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஃபுல்லாக கம்மு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த பைப்பிங் த்ரெட்டை வச்சு அப்படியே நீங்கள் சுற்றிக்கலாம்.
க்ளூ மட்டும் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க, ஏன்னா நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த ஃபேப்ரிக் க்ளூ வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். க்ளூ மட்டும் நல்லா தாராளமாக போட்டு சுற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா காய விட்டிங்கன்னா நல்லா க்ரிப்பாக நின்றுக்கிறோம். அதே மாதிரி லாஸ்ட்டாக நல்லா கம்மு போட்டு இது மாதிரி ஒட்டி வச்சுருங்க. ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா காய விட்டுருங்க. அதே மாதிரி 23 நீடிலுக்கும் அதே மாதிரி ஒட்டி வச்சிடலாம். நல்லா காயட்டும். இது அப்புறம் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த நீடில் அந்த மாதிரி த்ரெட்டு சுற்றுறோம். இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே இருக்க அந்த ரிங்கை நாடா சுற்றிருக்கோம் இல்லையா, இந்த ரிங்கை கீழே வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம அந்த கிளாத்தை விரிச்சுக்கலாம். கிளாத் வந்து கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரிங்கு நம்ம வச்சிருக்க கீழே இருக்க ரிங்கு வந்து அந்த ரவுண்டில் தெரியும். இப்போ இதுக்கு மேலே இந்த ஸ்க்ரூ டைப் இருக்கு இல்லையா, இது நல்லா ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக அப்படி தட்டி விட்டிங்கன்னா அப்படியே ஃபிக்ஸ் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட் பண்ணிடுங்க. இந்த நட்டை பிடிச்சிட்டு இந்த இதை திருகுனீங்க அப்படின்னா நல்லா டைட் ஆயிரும். நல்லா ஃபுல் டைட் வச்சுருங்க.
கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஃபுல் டைட் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாண்ட் இது ரெண்டு கை சேர்த்து பிடிச்சிட்டு ஆப்போசிட்டில் இதை கட்டை விரலால் பிடிச்சி இழுக்கணும். இந்த கிளாத்தை வந்து டைட் பண்ணணும். கீழே கட்டை விரலால் கிளாத்தை பிடிச்சி இழுக்கணும். ரொம்ப ஃபோர்ஸாக இழுத்துடக்கூடாது, பொறுமையாக இழுக்கணும். அந்த சுருக்கத்தை ஃபுல்லாக, அந்த கிளாத்தில் இருக்க சுருக்கத்தை ஃபுல்லாக இழுக்கணும். ஒரு சுற்று வந்தோடனே ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடுங்க. ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 3 டைம்ஸ் நல்லா டைட் பண்ணாதான் கிளாத் வந்து நல்லா ஃபிக்ஸாக இருக்கும். கிளாத் லூஸே இல்லாமல் நல்லா டைட்டாக இருந்தால் தான் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப துணியை ஃபோர்ஸாக இழுத்துட்டோம் அப்படின்னா துணி கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ செகண்ட் டைம் நல்லா சுற்றிட்டேன். திருப்பி ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடுங்க. ஒரு 3 டைம்ஸ் இந்த மாதிரி கிளாத்தை நல்லா டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். கிளாத் நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிரும். ஸ்க்ரூவை டைட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா லூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடணும். ஆரி ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது, ஈஸி தான். இதில் வந்து ரொம்ப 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 பொறுமை தான் வேணும். பொறுமையாக பண்ணோம் அப்படின்னா ஸ்டிச்சஸ்லாம் அழகாக வந்துடும். நீடில் மட்டும் ஹேண்டில் பண்ணுற மெத்தட் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஃபாஸ்ட்டு வந்துடும், ஸ்பீடு வந்துடும். இப்போ இந்த ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளாத் நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவு அடித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். நட்டை திருப்பி ஒரு வாட்டி நல்லா டைட் பண்ணிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்க்ரூ டைட் பண்ணுறீங்களோ அப்போ தான் கிளாத் நல்லா ஃபிக்ஸாக இருக்கும், டைட்டாக இருக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டாண்ட் எப்படி ஸ்டாண்டு இதில் வந்து 4 காலையும் கழட்டிக்கலாம். 4 லெக் இருக்கும். இதில் ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும். ஸ்க்ரூவை ஃபுல்லாக கழட்டிடுங்க. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே இந்த ஸ்க்ரூ வந்து இந்த தட்டு வந்து கீழே இருக்கணும். இதுக்கு கீழே வச்சு இந்த ஸ்க்ரூவை கூட மாட்டிடுங்க. மாட்டிட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுற வேண்டியதான். இந்த இதை வந்து அப்படியே நீங்கள் டைட் பண்ணிடலாம். நல்லா இது கீழே நல்லா டைட் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஸ்பானர் வச்சு நல்லா ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணுறதா அப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 4 லெக்கையும் அப்படியே டைட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டைட் பண்ண கிளாத் இருக்கு இல்லையா, இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இதை நீங்கள் தலைகீழாக வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கிளாத்தில் கை வைக்க வேண்டாம், கட்டையிலே கை வைக்கணும். அப்போ தான் கிளாத் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் ஸ்டாண்டை வந்து இப்படி தலைகீழாக திருப்பி வச்சிடலாம். அவ்வளோதான், ஃபிட் ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே எப்பயும் போல் ஸ்டாண்டை வந்து தலைகீழாக திருப்பி வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நீங்கள் தலைக்கு மாட்டுற கவு கிளிப் இருக்கு இல்லையா, இல்லைன்னா சேஃப்டி பின், பெரிய சேஃப்டி பின்னை வச்சு இங்கே வந்து நீங்கள் பின்னை வச்சு குத்திக்கலாம். கீழே வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. கிளாத்தை வந்து நான் அப்படி மடித்து வச்சு சேஃப்டி பின் வச்சு நான் குத்தி வச்சேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அது கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணது, அதே மாதிரி த்ரெட்டில் எப்படி நீடில் சுற்றுனது எல்லாமே பார்த்தாச்சு. நாளையிலேருந்து எப்படி பேசிக்காக செயின் ஸ்டிச் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேசிக் செயின் ஸ்டிச்லேருந்து உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அட்வான்ஸ்டு கோர்ஸ் வரை உங்களுக்கு முடிச்சிடுவோம். நாளையிலேருந்து பார்க்கலாம் மேம். இதுவரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.